ஆதியம்மா நான் தான் பாரதி அண்ணாவோட நான் பிளட் தங்கச்சி அப்படின்னு சொல்றாங்க சொர்ணா தங்கச்சி. ராகவன் தம்பி ஏ என் கூட ரெண்டு சாப்பிட்டா என்ன ஆக போகுது அப்படின்றான். டேய் ரெண்டு தாண்டா சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அமுல் பேபி என் என் ப்ளூடூத் யானை ஒருத்தன் தள்ளி விட்டான்க்கா. ப்ளூடூத் யானை ஒருத்தன் தள்ளி விட்டான்க்கா. அப்படியா? யார் அது? ஏன் தம்பிகிட்ட வந்து சேட்டை பண்ணது? செல்லக்குட்டி கண்டிப்பா வைக்கிறேன் அப்படின்றான். ஆதி அக்கா அப்படியா சொர்ணா ஓகே ஓகேம்மா. என் சாமிக்கு மட்டும்தான் வைப்பியா? நீமா நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் ஃபேமிலியா சாப்பிடலாம். அக்கா தம்பிக்கு ரெண்டு நெய் தோசை ஊத்துங்க. உனக்கு இல்லாதா? வாடா வாடா வாடா. ஆலியா ஹாய்ன்னு சொல்றாங்க. ஆலியா ஹாய்டா ஹாய்டா ஹாய்டா. சாம் ஆகாஷ் போய் ஹோம்ஒர்க் பண்ணுடா அப்படி. தங்கச்சி கூட கூட சீக்கிரமா சொந்த தங்கச்சி மாறிடுவேன் ஆதிமா. சீக்கிரமா சொந்த தங்கச்சியா மாறிடுவேன்றியா? தத்து எடுத்துக்க போற. ஆதி அக்கா கொஞ்சம் ஒர்க் இருக்கு, இதோ வர சொன்னா அண்ட் பிரியா அப்படின்னா. அக்கா நீங்க போய் ஒர்க் பாருங்கக்கா, ஃபர்ஸ்ட் அதை பாருங்கக்கா, அப்புறம் தான் மற்றது எல்லாமே. Prabhuji dosa vada sambar my favourite food Priyaji. அப்படியா? சூப்பருங்க, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். செல்லக்குட்டி பார்ட்டிக்கு எல்லாரும் போவோம் அப்படின்றாங்க. ஆலியா வந்து ஹாய் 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 ஹாய்னு நிறைய ஹாய் சொல்லியிருக்காங்க. ஜெய ஆகாஷ் யோசிச்சுக்கிட்டே அப்படியே சோகமே பா சோகமாக பார்க்குறான். கலாட்டா கோபி வந்துட்டாங்க. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து கலாட்டா கோபி வாங்க, வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரபுஜி யா யா அப்படின்றாங்க. கலாட்டா கோபி ப்ரோ வந்து லைக் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்கிறாங்க. தோழர் வந்திருக்காங்க, ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் தோழர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆலியா ஹலோ அப்படின்றாங்க. சொர்ணா தங்கச்சி ஆதியம்மா அவங்க தங்கச்சி கிட்ட பேச மாட்டாரு, அதுக்கு பதிலாக என் கூட ரொம்ப இருக்கும்ல அப்படின்னு. ஆ சரி சரிடா சரிடா. ஆலியா ஹலோன்னு சொல்கிறாங்க. கலாட்டா கோபி சோலை உழவன் நண்பரே வணக்கம்னு சொல்கிறாங்க. பிரபுஜி உழவன் ப்ரோ அப்படின்றாங்க. ஆலியா ஹலோ ஹலோ ஹலோன்னு அனுப்பிச்சிருக்காங்க. ராகுல் தம்பி நாளைக்கு வேலை எதுவும் இருக்கா உனக்கு? எனக்கா? இல்லை நாளைக்கு ஆமாம் ஆக்டிவிட்டி டே, ஸ்கூலுக்கு போகிறேன். காலைல எட்டு மணிக்கு போயிடுவேன், மத்தியானம் ஆகிடும் வர்றதுக்கு. பாப்பாக்கு நான் தான் கூட்டிகிட்டு போகணும், எட்டு மணிக்கெலாம் போகணும்ல, எட்டு மணிக்குள்ளே அங்கே இருக்கணுமா. நேரத்தில் ஏஞ்சி குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிடுவோம். போயிட்டு மத்தியானம் ஆகிடும். அங்கே முடிச்சுட்டு வர்றதுக்கே மத்தியானம் ஆகிடும். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. காலைல வேறு நேரமே சமைக்கணும்டா. ஆதியக்கா ஹலோன்னு சொல்கிறாங்க. பவி ஹாய் சொல்கிறாங்க. வாங்க பவி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உழவன் வணக்கம் கோபி ப்ரோ. தம்பி ஓகே ஓகே அப்படின்றான். சொர்ணா தங்கச்சி தம்பி ஆகாஷ் அக்கா கிட்ட பேச மாட்டியா? தம்பி ஆகாஷ் அக்கா கிட்ட பேச மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. சோழ தோழர் வந்து ஹாய் பிரபு ப்ரோ அப்படின்றாங்க. ஆகாஷ் வந்து மெசேஜ் டெலீட் பண்ணுறான். என்னடா ஆச்சு? பவி பிரியாணி எங்க? ஐயோ நான் ஃபஸ்ட்டு இந்த வாட்ச் அவர் வாங்கி எனக்கு வந்து என்ன சொல்கிறது, யூடியூப்பில் வருமானம் வரட்டும், நான் எல்லாருக்குமே பிரியாணி வாங்கி தரேன். ஓகேவா? அந்த மொதல் மாதம் சம்பளத்தில் எல்லாருக்கும் பிரியாணி. இன்னைக்கு பகல் ஃபுல்லாக தூங்காமல் தூக்கம் தூக்கமாக வருது எனக்கு. நான் இதுக்கப்புறம் டிஃபன் பண்ணணும், கடைக்கு போகணும், வந்து தூங்கணும், இந்த அம்மா கொண்டு வீட்டில் விட்டு வரணும். மேலே வர டம்மு டம்மு டம்மு. இன்னைக்கு ஹேர் ஸ்டைல் மாற்றிட்டேன். கொஞ்ச நேரம் தான் ஷெட்டில் விளையாண்டோம் நானும் பாப்பாவும். கை வலிக்க ஆரம்பிச்சிச்சு எனக்கு. மீசை துடித்ததம்மா. அக்கா உங்க டாட்டர் பேரு பாப்பால பிரகு பிரகு சொல்றா அக்கா. அப்படியா சொல்றாளா? அழகா. சரி சரிடா சரிடா. யாழிசை தங்கம், தங்க பிள்ளை, லவ் you so much. சாப்பிட்டு தூங்கு அப்போ அப்படின்றான் கோவமா என் தம்பி. Alia I am nighty sale. அதுடா ஆக்டிவிட்டி டே வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு வந்து எல்லாருக்குமே யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதாவது பிளாக் அண்ட் பிங்க்குன்னு நினைக்கிறேன். பிங்க் டிஷர்ட் இல்லை, பிங்க் டிஷர்ட் இருக்கு, பிளைனா இல்லை. இப்போ எடுக்க போனோம் வான்னு சொல்லி நின்றுட்டு இருக்கா. நேத்தே பாடி போய் எடுத்துட்டு வரலான்னா கேட்கல, இப்போ வா போகலாம் அப்படிங்கிறா. மாடியில் யாருக்கா? மாடியில் வேற ஃபேமிலி குடியிருக்காங்கடா, ஒரே ஒரு வீடு இருக்கு. அவங்க எப்போ பார்த்தாலும் டம்மு டம்மு டம்முன்னு எதையாவது இடிச்சிட்டு இருப்பாங்க. சொன்னா தங்கச்சி பிரகு குட்டி பாப்பாவா, பிரகு குட்டி பாப்பாவா அப்படி சிக்ஸ்த்து படிக்கிறாடா. Hi it's me, hi it's me ஸ்வர்ணாக்கா அப்படின்னு சொல்கிறான் ஆகாஷ். பிரபுஜி வந்து ஹாய் ஸ்வர்ணாஜி. ஐயோ ஐயோ இலகா வந்திருக்கு. இளவரசனா ஹாய் சாமி சொல்லியிருக்காங்க, ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you. வாங்க அண்ணா வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?